திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நமது ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் இப்போ நம்ம லேட்டஸ்ட்டாக பார்த்துட்டு இருக்கிற மணி மந்திர ஔஷதம் அப்படிங்கிற கேட்டகரி கீழே நான் தொடர்ச்சியாக ரெண்டு மூணு வீடியோஸ் போட்டிருக்கேன். அதில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அந்த ம மணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நவரத்னங்கள் மெயினாக யூஸ் பண்ணுறது எதுக்குன்னா, அந்த அதோட வண்ணங்கள், அந்த ஒளி ஒளி கதிர்வீச்சுகளை நம்ம உடம்பு நமக்கு தேவையான நம்ம சூட்சு நம்ம ஆஸ்ட்ரல் பாடியிலையும் நம்மளோட மனோமய கோஷம் வரையிலும் அது வேலை செய்யும் அப்படிங்கிறத பற்றி நம்மளுடைய எக்ஸ்பிளைன் பண்ணேன். ஸோ இப்போ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த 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 நவரத்னங்கள்லேருந்து வரக்கூடிய வண்ணங்கள் எப்படி நம்ம உடம்புலலாம் ஆக்டிவிட்டி ஆகுது, எப்படி அந்த வண்ணங்களோட விஷயங்கள் வந்து நமக்கு எப்படி கூடுதல் குறைவுனால என்னென்ன மாதிரியான இம்பேக்ட் வருது அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் லைட்டாக சொல்கிறேன். ஸோ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, வண்ணங்கள் வண்ணங்களோட கூடுதல் குறைவில் தான் நோய்கள் இருக்குது. நோய்கள் மட்டும் இல்லை, பொதுவாகவே நம்மளோட எண்ண ஓட்டங்கள் அந்த மாறுபாடும் கூட வண்ணங்களோட மாறுபாடுகளை மிக்ஸ் ஆகும். இப்போ முன்னாடி நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு நம்மளோட உடம்பு நிலையில் இப்போ இருக்கிற அந்த கிர்லியன் ஃபோட்டோகிராஃபியில் இல்லை த்ரீ டி இதில் வந்து நம்ம உடம்பை சுற்றி இருக்கிற ஆறாவில் இருக்கக்கூடிய இந்த அஸ்ட்ரல் பாடியில் இருக்கக்கூடிய காம்பினேஷன் ஆஃப் அந்த கலர்ஸை வச்சு பார்க்கும்போது இவங்க என்ன மாதிரியான கேரக்டருங்கிறத வரைக்கணும் சொல்லலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அதில் சில சேஞ்சஸ் ஏற்படுத்தும் போது கொஞ்சம் அந்த ஒரு ரவுடிசம் மாதிரி இருக்கக்கூடியவங்களோட இதை கூட கொஞ்சம் சாந்தமானதெல்லாம் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்மளே சொன்னோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மாதிரி எக்ஸசைஸ் செய்கிறது, மசாஜ் பண்ணுறது, இயற்கை குளியல், அந்த மாதிரி சில இயற்கை விஷயங்கள், இயற்கையான உணவு முறைகள் எடுத்துக்கிறது, இது மாதிரி விஷயங்களால கூட நம்ம உடம்புல வந்து அந்த வண்ணங்களோட ஏற்ற இறக்கங்களை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ இந்த வகையிலும் அதே போல் நம்ம வீடுகளில் நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நாங்கள் வண்ணங்கள், அப்புறம் நம்ம யூஸ் பண்ணுற பல்ப்ஸு, யூஸ் பண்ணுற ட்ரெஸ்ஸோட கலர்ஸு, அதோட வீரியம், அந்த அந்த கலரோட தாக்கம் எல்லாமே கூட நம்ம நம்ம அஸ்ட்ரல் பாடியில் சேஞ்சஸ் ஏற்படுத்தும். அதனால தான் சாதுக்கள்லாம் வந்து முழு தூய வெண்ணிற ஆடை யூஸ் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா அந்த காவி உடை யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அந்த கலர்ஸ்க்கு வந்து அந்த மாதிரி மனதை அமைதிப்படுத்தி அந்த ஒரு பிரபஞ்சத்தோட கனெக்ட் பண்ணுறதுக்கான விஷயங்கள் வேணும் அப்படிங்கிறதால தான் எல்லா மதத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் ஸ்ட்ரக்சர் வந்து வச்சுருப்பாங்க. இதுக்கு காரணம் வந்து அந்த அந்த சர்டன் கலரோட ம காம்பினேஷன் வந்து அந்த சர்டன் கலரோட அந்த ஒளிக்கதிர் வந்து நம்மளோட ஆஸ்ட்ரல் பாடியில் ஏற்படுற விளைவுகளை பொறுத்து தான் அவங்களுக்கு வந்து அவங்களோட அந்த அந்த ஆன்மீக பயணத்துக்கு அது ஒரு விஷயமா இருக்கும். இப்போ அதே போல் இந்த ஒரு மாறுதல்கள் இந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த வண்ணங்களோட மாறுபாடுகளுக்கு பொறுத்து தான் நம்மளோட நோய்களோ இல்லை நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ எல்லாமே நடக்குது. ஸோ அப்போ அதை வந்து எப்படி வேணாலும் நம்ம அந்த வண்ணங்களை பயன்படுத்துறது மூலமாக, அந்த அந்த சம்மந்தப்பட்ட பொருட்களை பயன்படுத்துறது மூலமாக, அது சம்மந்தப்பட்ட நவரத்னங்களை பயன்படுத்துறது மூலமாக அந்த வண்ணங்களோட கூடுதல் பொருட்களை சரி பண்ணி நம்ம ஒரு அடுத்த லெவலுக்கு வளர்கிறதுக்கு அஸ்ட்ராலாஜிக்கலாகவும் சைக்கலாஜிக்கலாகவும் இந்த நம்ம ஜெமாலஜிக்கல் முறையிலையும் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த வகையில் வண்ணங்கள் வந்து ஒவ்வொரு வண்ணமும் ஒவ்வொரு விட்டமினை வந்து பிரதிபலிக்குது. இப்போ விட்டமினோட குறைபாடுகள் தான் வந்து உடம்புல நோய்களாக வருது இல்லையா? ஸோ நோய் வரும்போது அது சம்மந்தப்பட்ட மன மாறுதல்களும் ஏற்பட்டுரும். இப்போ மனம் வந்து இப்போ ஒரு ஒரு ஸ்டமக் பெயின் இருக்குல்ல, ஒரு ஹெட்டேக்கு தலைவலி வருதுன்னா மனசு வந்து ஒரு நிலையில் இருக்காது இல்லையா? அந்த வலி இருக்கும். அந்த பல் வலி இருக்கிறவங்க அதை பற்றி தான் திங்க் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன கொடுத்தாலும், அவங்களுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் கொடுத்தா கூட அந்த நேரத்தில் அவங்களுக்கு அது தேவைப்படாது. எப்படி இந்த ப வலி சரியாகுங்கிறத மட்டும்தான் யோசிப்பாங்க இல்லையா? அது மாதிரி இந்த விட்டமின்ஸோட குறைபாடுகளை வந்து நோய்களாக பரிணமிக்குது. அப்போ அந்த விட்டமின்களுக்கும் வண்ணங்களுக்கும் நேரடி தொடர்பு இருக்குது. விட்டமின்களுக்கும் நம்ம ஸ்டோன்ஸ்க்கும், நம்ம சப்ஸ்டோன்ஸுக்கும் சரி, நம்ம நவரத்னங்களுக்கும் சரி நேரடியான தொடர்புகளாக இருக்குது. ஸோ இப்போ அது மாதிரி பார்த்தீங்கன்னா உடலில் இந்த வண்ண பற்றாக்குறையை போக்குறதுக்கு, இந்த இந்த பிரச்சனைகளை சரி பண்ணிக்கிறதுக்கு வண்ண சிகிச்சை இருக்குது. வண்ண சிகிச்சைங்கிறது நிறைய இருக்குது. நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்லலாம் வந்து வெஸ்டர்ன் இதுலலாம் வந்து இந்த வண்ண சிகிச்சை வந்து அதை நிறைய வகை வகையில் பண்ணுறாங்க. அவங்களோட ஹிப்னாட்டிசம் ஸ்டேட் கொண்டு போயிட்டு அவங்களுக்கு சில அந்த லைட்ஸ்லாம் போட்டு, அது பேர் வந்து குரோமோதெரப்பின்னு பேர் அது ஆக்சுவலாக. அதை அந்த ஒரு லைட்ஸை வந்து அவங்களோட அஞ்சடி, அவங்க அஸ்ட்ரல் பாடியிலேருந்து அவங்களோட ஃபிசிக்கல் பாடியிலேருந்து அஞ்சடி ஹைட்டுக்கு வச்சு அந்த ஒளியை வந்து அவங்க குறிப்பிட்ட அந்த பார்ட்ஸில் வந்து இல்லை அவங்க உடம்புல இல்லை ஏதாவது இப்போ பிரச்சனை இருக்குன்னா அந்த அந்த பார்ட்டில் வந்து அதை செலுத்துவாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மணி நேரம் அந்த மாதிரி பண்ணுவாங்க பொதுவாகவே. இது வந்து கூடுதல் குறையினாலாம் ஒன்றும் பெருசாக நெகட்டிவ் வராது. நம்ம கூட அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். நம்ம யூஸ்வலி எல்லாமே எல்இடி பல்ப்ஸ் தான் யூஸ் பண்ணுறோம். நீங்கள் பாருங்கள், மோஸ்ட் ப்ராபப்ளி பெரிய அந்த ஸ்டார் ஹோட்டல்ஸ்லாம் மேக்ஸிமம் ஒயிட் கலர் பயன்படுத்த மாட்டாங்க, ஒரு எல்லோ ஷேடில் தான் இருக்கும், பார்த்துருப்பீங்க. ஸோ அதே மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது. பண வரவுக்கும் சரி, தொழில் தடை, இது மாதிரி பிரச்சனைகளை வந்து நிவர்த்தி ஆகிறதுக்கும் சரி, கண் திருஷ்டி இந்த மாதிரியான நெகட்டிவ் இம்பேக்ட்ஸை குறைச்சிக்கிறதுக்கும் சரி, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ அந்த அந்த குரோமோதெரப்பின்னு சொல்லக்கூடிய அந்த வண்ணங்களை நம்ம ஒரு சர்டன் நேரத்தில் நம்ம பாய்ச்சறது மூலமாகவும், அந்த கலர்ஸை நம்ம வந்து ஒரு ரொட்டீனாக யூஸ் பண்ணுறது மூலமாகவும் நம்ம வந்து இதை நம்மளுக்கு தேவையான ரிசல்ட்டை வந்து நம்ம எடுக்கலாம். அதே போல் தான் இந்த நம்ம முன்னாடி மணிமந்திர அவசரத்தில் சொன்ன மாதிரி மணின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்ல மெயினான விஷயமே வண்ணம், வண்ணமும் ஒளி தான். மந்திரங்கள் வந்து நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மந்திர உச்சாடனம், வாய் விட்டு சொல்கிறதும் சரி, உதடு அசைந்து சொல்கிறதும் சரி, மானசீகமாக உள்குள்ள இருந்து சொல்கிறதும் சரி, அதுவும் நம்ம அஸ்ட்ரல் பாடியில் வேலை செஞ்சு நம்ம ரிசல்ட்டை நோக்கி கொண்டு போகும். அதே போல் தான் ஔஷதங்கிற உடல் மருந்துகளையும் நம்ம வந்து எந்த விதத்தில் பயன்படுத்துகிறோம், என்ன மாதிரி சாப்பிடணும், என்ன மாதிரியான சில விஷயங்களை சாப்பிடக்கூடாது, எப்படி ச சாப்பாடு விஷயத்துல தான் உணவு உணவு வச்சுல தான் நோய்களோட இம்பேக்டே இருக்குது. நம்ம பாட்டு கண்ட்ரோல் இல்லாமல் சாப்பிட்றது, இல்லைன்னா சு சுவைக்கு அதிகமாக ஆசைப்பட்டு அந்த மசாலா இந்த மாதிரி பொருட்கள், இல்லை இன்னும் வெஸ்டர்ன் கல்ச்சரில் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பூமிக்கு ஒத்து வராத விஷயங்கள் சாப்பிட்றது, இது மாதிரியும் கூட நோய்கள் ஏற்படுது. நோய்களால் மனமும் கெடுது, மனநால அஸ்ட்ரல் பாடி கெடுது. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே இது ஒன்றுக்கு ஒன்று இன்டர்லிங்க் தான். ஸோ அதே அதனால தான் மணிமந்திர ஔஷதம்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ இன்றைக்கி நம்ம வந்து இந்த வண்ண சிகிச்சைகள் பற்றி பார்க்கறதுல வண்ணங்களை வந்து பல விதங்களை நம்ம யூஸ் பண்ணலாம். வண்ணங்களில் எப்படி எப்படி யூஸ் பண்ணலாம், வண்ணங்களுக்கும் விட்டமின்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படிங்கிறத வர எபிசோட்ஸில் உங்களுக்கு விளக்குறேன். நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். திருநீலகண்டம்.